தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தற்கொலைன்னு சொல்லப்பட்ட ஐடி வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணோட மரணத்தில் எல்லாரோட நெஞ்சையும் பதற வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 25 வயசு பெண்ணான நித்யா கொடுங்கையூரில் வாடகை வீடு எடுத்து அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. அவங்க பாய் ஃப்ரெண்டோட பேர் பாலமுருகன். அம்மா வீட்டுக்கு வர்றதா சொல்லி நித்யா பாலமுருகனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. நான் சொல்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ளார வராத சொல்லியிருந்திருக்காங்க. 2 நாள் கழிச்சு பாலமுருகன் வீட்டுக்குள்ளார வந்து பார்த்துருக்காரு. நித்யா மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. போலீஸ் வந்து விசாரணை பண்ணும்போது தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் அதை ஏற்றுக்கவே இல்லை. பாலமுருகன் அப்படின்ற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தா அவன் மேலே சந்தேகமாக இருக்குது. இதற்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இங்கே இருந்த சிசிடிவி. ஒரு மிகப்பெரிய டாக்டர்னுடைய மகன் சந்தோஷ் ஒரு கல்யாணத்துல திரும்ப மீட் பண்ணிக்கிறாங்க. நித்யா சந்தோஷ் கிட்ட பணம் கேட்குறாங்க. என்கிட்ட இவ்வளோ பணம் இல்லை சொல்லும்போது நித்யா நம்ம ரெண்டு பேருமே அரை நிர்வாணமாக பேசிக்கிட்ட வீடியோஸ் வந்து என்கிட்ட இருக்கு, உங்க அப்பா அம்மா கிட்ட இதை நான் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. பல ஆண்கள் கிட்ட இந்த மாதிரி அரை நிர்வாணமாக வீடியோ கால்ஸ் பேசி மிரட்டியிருக்காங்க. நித்யா சந்தோஷ ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம் கூப்பிடுறாங்க. சந்தோஷ் 5 தூக்க மாத்திரைகளை அந்த ட்ரிங்க்ஸ்ல கலந்துடுறாரு. நித்யா சந்தோஷ மசாஜ் பண்ணி விட சொல்லி கேட்குறாங்க. தலவாணியை எடுத்து நித்யாவோட முகத்து மேல வச்சு அவங்க மூச்சு நிக்கிற வரைக்கும் அழுத்தி இருக்காரு. நித்யாவுடைய கைரேகையை வச்சு அவங்களுடைய லாக்கரை திறந்து அதுல இருந்து 25 பவுன் நகையை எடுத்துக்கிட்டு கிளம்பியிருக்காரு.
Singanallur KSG College of Arts and Science, JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. UG, PG மற்றும் PhD கோர்ஸ்கள் உள்ளது. BSc Nursing 4 years course, no donation, no capitation. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கர். சென்னையில் கொடுங்கையூரில் தற்கொலைன்னு சொல்லப்பட்ட ஒரு ஐடி வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணோட மரணத்தில் எல்லாரோட நெஞ்சையும் பதற வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம வந்து இன்றைக்கி வந்திருக்கிறது கொடுங்கையூரில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் காலனியுடைய 7வது தெருவுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் அந்த பொண்ணோட வீடு இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ நம்ம வீடை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு போய் பார்த்துருவோம். அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அங்கே போய் பேசுவோம். வாங்க. இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் கேட்டப்போ இந்த வீடுன்னு தான் சொன்னாங்க. ஸோ அப்படியே நம்ம போகலாம். ஸோ வண்டி நிற்கிது, யாராவது இருக்காங்களா அப்படின்றதையும் கேட்டு பார்ப்போம். பூட்டு போடப்பட்டிருக்கு. கேஸ் விசாரணையில் இருக்கிறதுனால இன்னும் யாரையும் உள்ளார அனுமதிக்கலைன்னு நினைக்கிறோம். ஸோ இங்கே அக்கம் பக்கத்தில் இந்த சம்பவத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க.
ஸோ இங்கே வந்து அக்கம் பக்கத்தில் விசாரித்தப்போ யாருமே சொல்கிறதுக்கு முற்படலை, எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க. இங்கே நாங்கள் விசாரித்ததில் எங்களுக்கு என்ன தெரிய வந்தது அப்படின்னா, திருவொற்றியூரை சேர்ந்த 25 வயசு பெண்ணான நித்யா அவங்க தான் வந்து இங்கே கொடுங்கையூரில் வாடகை வீடு எடுத்து தங்கியிருக்காங்க. அவங்க அம்பத்தூரில் ஐடி வேலை செய்கிறதா சொல்லி இங்கே வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியிருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா திருவொற்றியூர்லேருந்து அம்பத்தூருக்கு போயிட்டு வர்றதுக்கு சிரமமாக இருக்குன்ற காரணத்தினால அவங்க வந்து இங்கே வீடு எடுத்து தங்கி இருந்திருக்காங்க. ஸோ இங்கே அவங்க தனியாக கிடையாது, அவங்க அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் கூட லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருக்காங்க. அவங்க பாய் ஃப்ரெண்டோட பேர் பாலமுருகன். ஸோ இங்கே அவங்க கூட இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு வர்றதா சொல்லி நித்யா பாலமுருகனை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. அப்படி வெளியே அனுப்பும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் சொல்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ளார வராத அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பாலமுருகன் வீட்டை விட்டு வெளியே போகிறாரு. 2 நாள் கழித்து பாலமுருகன் வந்து இங்கே வீட்டுக்குள்ளார வந்து பார்த்துருக்காரு. நித்யா அவங்க வந்து மர்மமான முறையில் மரணம் அடைஞ்சிருக்காங்க. அதை பார்த்து அதிர்ச்சியான பாலமுருகன் இங்கேருந்து வேகமாக வெளியே ஓடிட்டார். ஸோ அவருக்கு வந்துட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரில. அவர் வெளியே போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து போலீஸ் வர்றாங்க. போலீஸ் வந்து விசாரணை பண்ணும்போது அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விசாரணை தான் முற்படுது. ஏன் அப்படின்னா அவங்க வந்து மயக்க நிலையில் இருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க அம்மாவும் அப்பாவும் அதை ஏற்றுக்கவே இல்லை. தான் பொண்ணு இறந்ததையே அவங்களால ஏற்றுக்க முடியல. அதே மாதிரி அவங்க தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்ன ஒரு விஷயத்த அவங்களால சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என் பொண்ணு வந்து பாலமுருகன் அப்படின்ற ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி சொல்லி, அதுக்கப்புறமா அவன் கூட இவ வந்து லிவ் இன் ரிலேஷன்ஷிப்பில் இருந்ததா என்கிட்ட சொல்லியிருக்கா, எனக்கு அவன் மேலே சந்தேகமாக இருக்குது, என் பொண்ணு அவன் கொன்னுட்டு அவகிட்ட இருந்த 25 பவுன் நகையை வந்து திருடிட்டு போயிருக்கான் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸோட முதற்கட்ட விசாரணையில் இது தற்கொலைன்னு ப்ரூவ் ஆகியிருந்தாலும் அவங்க அம்மா அப்பா கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் பேரில் பாலமுருகனை வந்து போலீஸ் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரித்ததுக்கு அப்புறமும் அந்த கொலையை பாலமுருகன் செய்யலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே எல்லாருக்குமே தெரிய வருது. இதற்கு அப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே இந்த ஒரு சம்பவத்தில். அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இங்கே இருந்த சிசிடிவி. ஸோ அந்த சிசிடிவி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேர் எதிரில், இந்த வீட்டுக்கு அப்படியே நேர் எதிரில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு சிசிடிவி இருக்குது. ஸோ இந்த சிசிடிவியில் இருந்து தான் அந்த குற்றவாளி யார் அப்படின்ற ஒரு விசாரணைக்கு போலீஸ் வந்து அடுத்த கட்டமாக நகர்றாங்க. ஸோ இந்த சிசிடிவியினுடைய ரெஃபரன்ஸை வச்சு நித்யஸ்ரீனுடைய கால் ஹிஸ்ட்ரியை எடுத்து பார்க்கும்போது தான் இந்த கொலையை பண்ணது சைதாப்பேட்டையை சேர்ந்த ஒரு டாக்டர் சந்தோஷ்குமார் அப்படின்ற ஒரு விஷயம் போலீஸுக்கு தெரிய வருது. ஸோ இந்த சந்தோஷ்குமார் யார் அப்படின்னா, சேலத்தில் சொந்தமாக ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டாக்டர்னுடைய மகன் தான் இந்த சந்தோஷ். இந்த சந்தோஷுக்கும் நித்யஸ்ரீக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது அப்படின்னா, ஒரு கல்யாணத்தில் 2023ஆம் ஆண்டில் ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிறாங்க, நம்பர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்படி நம்பர் பரிமாறிக்கிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட்டு சேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சேட் வந்து கால்ஸாக மாறுது, கால்ஸ் வந்து வீடியோ கால்ஸாக மாறுது. ஸோ வீடியோ கால்ஸாக மாறினதுக்கப்புறம் இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸ் நல்லா பில்ட் ஆகுது. சந்தோஷும் நித்யாவை வந்துட்டு தன்னுடைய ஒரு சரியான இணை அப்படின்னு நம்ப ஆரம்பித்ததுக்கப்புறமா நித்யா சந்தோஷ் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கேட்குறாங்க. அப்படி பணம் கேட்கும்போது சந்தோஷ் தன்னுடைய காதலிக்கு ஏதாவது ஒரு தேவைகள் இருக்கும், அவளுக்கு வந்துட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த 1000 2000 அப்படின்னு ஆரம்பித்த இந்த ஒரு கதை 10,000 ஆச்சு, 50,000 ஆச்சு, அப்புறம் லட்சங்கள் ஆச்சு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே சந்தோஷால் வந்து அதை கொடுக்க முடியல. அப்படி கொடுக்க முடியாத போது அவர் வந்து நித்யா கிட்ட சொல்லிடுறாரு, அம்மா என்னால் முடியல, என்கிட்ட இவ்வளோ பணம் இல்லை அப்படின்லாம் சொல்லும்போது நித்யாவோட சுயரூபமானது அப்போ தான் வெளியே வருது. என்ன அப்படின்னா, நீ வந்து எனக்கு இந்த பணத்தை கொடுக்கல அப்படின்னா நம்ம ரெண்டு பேருமே அரை நிர்வாணமாக பேசிக்கிட்ட வீடியோஸ்னுடைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து என்கிட்ட இருக்குது. இந்த பணத்தை நீ கொடுக்கல அப்படின்னா நான் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட இதை நான் காட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இந்த மிரட்டலுக்கு பயந்து சந்தோஷும் அவங்க கேட்கும்போது பணத்தை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் முடியாமல் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட போய் புலம்புறாரு, என்னால் முடியலடா, ரொம்ப பணம் கேட்டு மிரட்டுறா, ஒரு டைம் நான் பண்ண தப்புனால ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. டேய், என்னைக்காவது ஒரு நாள் நீ அவளை வந்து நேரில் போய் பார்ப்ப, அப்போது அவள் ஃபோனில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லும்போது என்னைக்காவது ஒரு நாள் அந்த மாதிரியான ஒரு நாள் வரும் அப்படின்ட்டு சந்தோஷ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற அந்த டைமில் தான் நித்யா சந்தோஷை தன்னோட வீட்டுக்கு வருமாறு சொல்லி கேட்குறாங்க. அப்படி வந்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒரு சம்பவமானது நடந்திருக்கு. அவர் அந்த சம்பவத்தை செஞ்சுட்டு போகும்போது தான் இந்த சிசிடிவியில் மாட்டியிருக்காரு. ஸோ அந்த ஒரு சிசிடிவியை ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு போலீஸ் அடுத்த கட்ட விசாரணைக்கு நகர்றாங்க. அப்படி நகரும்போது தான் சந்தோஷ் போலீஸில் பிடிபடுறாரு. அப்படி பிடிபட்டதுக்கு அப்புறமா சந்தோஷை விசாரிக்கும் போது அவங்க என்கிட்ட பல லட்சங்களை வாங்கிட்டு ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்க என்னை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, நானும் போனேன் அப்படின்றாரு. போனதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, உள்ளார போயிட்டு ஃபர்ஸ்ட் நித்யா சந்தோஷை ட்ரிங்க்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது சந்தோஷ் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, 5 தூக்க மாத்திரைகளை அவர் வந்து அந்த ட்ரிங்க்ஸில் கலந்துடுறாரு. கலந்ததுக்கப்புறமா நித்யா ஒரு மயக்க நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்போது நித்யா சந்தோஷை மசாஜ் பண்ணி விட சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து மசாஜ் பண்ணி விடுற மாதிரி போய் பக்கத்தில் இருந்த தலவாணியை எடுத்து நித்யாவோட முகத்து மேலே வச்சு அவங்க மூச்சு நிற்கிற வரைக்கும் அழுத்தியிருக்காரு. அவங்களோட உயிர் அந்த கணம் பிரிஞ்சிருக்கு. அதோடு நிறுத்தாமல் அந்த இடத்துல அவர் வந்ததற்கான தடயங்கள் எல்லாத்தையுமே அழிச்சிட்டு அந்த கிளாஸில் ஒரு கிளாஸை மட்டும் வச்சுட்டு அவர் வந்து வெளியே கிளம்பிடுறாரு. ஸோ கிளம்பி வரும்போது தான் இந்த சிசிடிவியில் மாட்டியிருக்காரு. நித்யாவை பற்றி போலீஸ் விசாரிக்கும் போது இன்னொரு விஷயம் பெருசாக தெரிஞ்சு வந்தது என்ன அப்படின்னா, நித்யா சந்தோஷ் கிட்ட மட்டும் இப்படி பேசலை, பல ஆண்கள் கிட்ட இந்த மாதிரி அரை நிர்வாணமாக வீடியோ கால்ஸ் பேசி அவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு மிரட்டியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஸோ சந்தோஷ் வந்து இங்கேருந்து போகும்போது இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, நித்யாவுடைய கைரேகையை வச்சு அவங்களுடைய லாக்கரை திறந்து அதிலிருந்து 25 பவுன் நகையை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கிளம்பியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, தான் கிட்டேருந்து வாங்கின பணத்தை அவகிட்ட வாங்க முடியல, அதனால் அவகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துகிட்டு கிளம்பியிருக்காரு. ஸோ அந்த நகையை எங்கே வச்சிருந்திருக்காரு அப்படின்னா, அவருடைய ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து வச்சிருந்திருக்காரு. அவருடைய ஃப்ரெண்டும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஸோ இதுலேருந்து நமக்கு தெரிய வர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணோட பேராசையினால் ஒரு ஆணோட வாழ்க்கையே போச்சு. அந்த ஆணோடைய சபலத்தால் ஒரு பெண்ணுக்கு உயிரே போயிடுச்சு. இந்த மாடர்ன் டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டில் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய பெரிய காம்ப்ளிகேஷனே பேராசை தான். அது பணமாக இருக்கலாம், இல்லை சபலமாக இருக்கலாம். என்ன வேணால் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய சந்தோஷுக்கும் சட்டத்தில் இடம் இல்லை. தன்னுடைய பேராசையினால் பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கக்கூடிய நித்யஸ்ரீக்கும் சட்டத்தில் இடம் இல்லை. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு கள ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vijay Shankar.
Singanallur KSG College of Arts and சயின்ஸில் JK College of Nursing and Paramedicals இப்பொழுது அட்மிஷன்ஸ் துவங்கியுள்ளது. Single parent, merit and sports ஸ்காலர்ஷிப்ஸும் உண்டு. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுடன் பஸ் வசதியும் உண்டு. KSG College of Arts and Science, ESI, Singanallur, Coimbatore.